Arun Excello Ziva, an elite active retirement community in Mahabalipuram, Chennai. For apartments and luxury villas, call seven two eight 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 seven two eight eight eight.
கலிபோர்னியால இருந்து திரு ஸ்ரீனி ராமானுஜம் அப்படின்றவர் இணைந்திருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
எஸ், நல்லா இருக்கேன் சார். நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க, சாணக்கியால நம்ம காலையில இருந்து சிறப்பு நேரலை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம் நம்பர்ஸ் வந்து டூ லெவன் அப்படின்னு டூ ஃபோர்டீன் அப்படின்னு வந்திருக்கு சார். நீங்க நீங்க இப்போ கலிபோர்னியால இருக்கீங்க, உங்க மாகாணத்திலயும் உங்க நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. டெமோக்ராட்ஸுக்கு வந்து ஐம்பத்தி நாலுன்ற நம்பர் வந்திருக்கு. ஒரு ப்ளூ ஸ்டேட்ல திருப்பி ப்ளூ ஸ்டேட்ன்றது உறுதியாகி இருக்கிறது. பிப்டி ஃபோர்ன்ற நம்பர் வந்திருக்கு. இது எப்படி பாக்குறீங்க? இன்னும் நம்பர்ஸ் எப்படி எல்லாம் போகும்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலி கலிஃபோர்னியா வந்து ஜென்ரலி ப்ளூ ஸ்டேட்.
எஸ்.
அதனால என்ன ஆகும்னா, யூஸ்வலி இந்த போல் க்ளோஸ் ஆகிற டைம்ல if it is a blue ஸ்டேட்னா usually media வந்து ப்ளூ ஸ்டேட்டுக்கு அவார்ட் பண்ணிடுவோம்.
ம்
அது வந்து மாறுறதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி. ஏன்னா வந்து உங்க மார்ஜின் வந்து பாத்தீங்கன்னா மோர் தென் டென் பர்சன்ட் இருக்கும் கிட்டத்தட்ட.
ம்
ஸோ அதனால தான் அது வந்து ப்ளூ ஸ்டேட் அப்படிம்பாங்க. அதே மாதிரி ரெட் ஸ்டேட் வந்து அவங்களுடைய மார்ஜின் வந்து will be more than ten percent. So red state close poll close ஆகிறப்ப அதுக்கு ஆட்டோமேட்டிக்கா ரிப்பப்ளிகனுக்கு அவார்ட் பண்ணிடுவாங்க media.
ம்
But official numbers will come later. But usually அது மாறுறதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி if it is red state or blue state. அதுதான் இப்போ கலிஃபோர்னியால நடக்குது.
ஓகே. இதுல வந்து கமலா ஹாரிஸ் ஒரு இந்தியன் ஹெரிட்டேஜ் இருக்கக்கூடிய பெண்மணி. அவருக்கு அவங்க இருக்கக்கூடிய கட்சியும் வந்து ஒரு ஹிந்துக்கள், ஐ மீன் இந்தியன்ஸ் அண்ட் ஹிந்துக்கள் எல்லாமே தொடர்ந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய கட்சியா இருக்கக்கூடிய டெமோக்ராட் பார்ட்டி. ஆனால் வந்து ஒரு ட்ரெண்ட், ஒரு விஷயம் வந்து ஒரு தியரி வந்து சொல்றாங்க, ட்ரம்ப் வந்ததுல இருந்து அவருடைய அப்ரோச் டுவர்ட்ஸ் இந்தியா, அவருடைய அப்ரோச் டுவர்ட்ஸ் ஹிந்துஸ், our approach towards Modi, personal equations with Modi. So அவரு அவருக்கும் மோடிக்கு இருக்கக்கூடிய ஈக்குவேஷன்ஸ்னால இந்த டெமோக்ராட்டுக்கு ஆதரவான இந்தியர்கள் அப்படின்ற நிலைமைன்றது மாறி கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே வந்து இது இந்தியன்ஸோட ஆதரவுன்றது வந்து அப்படியே வந்து ட்ரம்ப்புக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஷிஃப்ட் ஆகுதுன்னு சொல்றாங்க. இது லாஸ்ட் டென் இயர்ஸ்ல ஏற்பட்ட மாற்றம்னு சொல்றாங்க, எயிட் இயர்ஸா ஏற்பட்ட மாற்றம்னு சொல்றாங்க. இதை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
ஆமா, இது வந்து ஆக்சுவலி ரெண்டு வகையா பார்க்கலாம். ஒன்னு வந்து இப்போ ட்ரம்ப் வந்து basically leaning towards India and also relationship, leadership relationship வந்து in between India and U S வந்து பெட்டரா இருக்கிறதுங்கிறது ஒரு ஃபேக்டர். பட் இன்னொரு ஃபேக்டர் வந்து ஜென்ரலா, not just with Indians, ஜென்ரலாவே when people like they age அப்படிங்கிறப்ப என்ன ஆகும், லைக் ரிப்பப்ளிகன் பார்ட்டி வந்து ஃபிஸ்கலி கன்சர்வேட்டிவ் பார்ட்டி, which means low on taxes and ஸோ அப்படிங்கிறப்ப என்னன்னா கவர்னன்ஸும் லோவா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதனால டேக்ஸும் கம்மியா போடணும் அப்படின்ட்டு.
ம்
வேரஸ் டெமோக்ராட்ஸ் வந்து ஹை ஆன் டாக்ஸஸ், கவர்மெண்ட் வந்து லாட் ஆஃப் திங்ஸ்ல இன்வால்வ் ஆகி they have to make things happen அப்படின்னு ஜென்ரல் இந்த இந்த பிசிக்கல் பாலிசியில that's how they differ. அதனால என்ன ஆகும், இப்ப young population like in twenties, thirties, maybe even forties, அவங்கெல்லாம் வந்து they normally they lean towards Democrats, especially urban population. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் கோஸ்ட், வெஸ்ட் கோஸ்ட் இங்கெல்லாம் வந்து மோஸ்ட்லி ப்ளூ ஸ்டேட்டா இருக்கும்.
ம்
But as they age, once they cross fifty, இப்போ அவங்களுக்கு என்ன ஆகும், இன்னொன்று ஒரு டென் இயர்ஸ்ல I'm going to retire அப்படிங்கிறப்ப என்னோட ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் எல்லாம் ஸ்டில் வெரி ஹை அப்படிங்கிறப்ப how am I going to pay that, அதை வந்து நான் எப்படி பே பண்ண முடியும், இதை மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அதனால வந்து ஏஜ் பாப்புலேஷன் ஆக ஆக they generally lean, some of them, not everybody, ideology wise டெமோக்ராட்ஸோட இருக்கிறவங்க, but still some of them can shift. பெரிய ஐடியாலஜிலாம் எனக்கு கிடையாது, பட் எனக்கு வந்து இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு நான் பே பண்ண போற டாக்ஸஸ் நினைச்சா எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க சில பேர். அது அவங்க எல்லாம் வந்து they may lean towards Republican. So நான் என்ன நினைக்கிறேன்னா, லைக் இந்த நைன்டிஸ்ல இருந்து இந்தியன் பாப்புலேஷன் நிறைய இங்க வர nineties, two thousand and two thousand.
ம் ம்
So இந்த நைன்டிஸ்ல வந்த பாப்புலேஷன்லாம் பாத்தீங்கன்னா இப்போ they have crossed fifty.
ம்
So அப்படிங்கிறப்ப அவங்கெல்லாம் வந்து slowly they are leaning towards, they will lean towards Republican. இந்த trend may even continue in coming elections because more and more Indian population will lean இது. பட் அதே சமயத்துல அந்த பாப்புலேஷனோடைய next generation Indian kids, they will still stay Democrats.
ம்
But இந்த first generation Indians who migrated from India, அவங்க வந்து ஸ்லோலி ரிபப்ளிகனா மைக்ரேட் ஆகிறதுக்கு சான்சஸ் ஆகுது.
கடந்த முறை பாக்குறோம், அந்த ஏழு Swing ஸ்டேட்ல நாலு Swing ஸ்டேட் வந்து பைடனுக்கு ஒரு ஒரு பிக் லீடை கொடுத்ததுக்கு காரணமா இருந்தது. ஆனா இம்முறை பாக்குறோம் பென்சில்வேனியா, ஜார்ஜியா, நார்த் கரோலினா எல்லாமே வந்து பார்த்தோம்னா வரிசை முறை வந்து ட்ரம்ப் அவர்களுக்கு ஆதரவான நிலைப்பாடை எடுத்திருக்கிறத பாக்குறோம். தொடர்ந்து ட்ரம்ப் அவர்கள் லீட் பெற்ற லீட் வாங்கிட்டதை பாக்குறோம். அப்படியே வரும்னு நினைக்கிறீங்களா? ட்ரம்ப் அவர்களுக்கு ஆதரவா நிக்கும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அவருக்கு இன்னும் டூ ஃபோர்டீன்ற நம்பருக்கு வந்திருக்காரு. அவருக்கு வந்து ஒரு ஒரு டூ செவன்டீன்ற நம்பர் எட்டுறதுக்கு எது முக்கியமான நம்பரா இருக்கும், எது துணையா இருக்கும்?
இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பென்சில்வேனியா, நார்த் கரோலினா இதெல்லாம் கொஞ்சம் high on electoral college votes.
ம் ம்
I think Michigan also.
S
So இதுல வந்து ஏதாவது ஒரு ரெண்டு ஸ்டேட் ட்ரம்ப் வாங்கிட்டாருனாலே he will cross line, two seventy கிட்டத்தட்ட வந்துருவாரு with few other states. So அதனால இந்த ஏழு ஸ்டேட்ல ஒரு ப்ராபப்ளி ஒரு மூணு ஸ்டேட், ஏன்னா இப்ப நெவேடா அண்ட் அரிசோனா இதெல்லாம் வந்து low on electoral college votes, whereas பென்சில்வேனியா அண்ட் நார்த் கரோலினா இது ரெண்டையும் பிடிச்சிட்டாங்கன்னா அப்புறம் இது போக இன்னும் ஒரு ஸ்மால் ஸ்டேட் பிடிச்சா கூட டக்குன்னு கிராஸ் பண்ணுவாரு.
ம்.
ஸோ அதனால he has a very good chance at this point of time அப்படிதான் எனக்கு தோணுது. பட் அதே சமயத்துல இந்த Swing ஸ்டேட் எல்லாத்துலயுமே அவங்க ஓட்டிங் வந்து எப்படின்னா ஜென்ரலி வித்தின் the swing ஸ்டேட்டுக்குள்ளேயே rural counties எல்லாம் they generally tend towards Republicans.
ம். ம்.
Whereas urban இந்த சிட்டி பாப்புலேஷன் இருக்குல்ல, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பென்சில்வேனியா கேட்டீங்கன்னா பிட்ஸ்பர்க் அண்ட் பிலடெல்பியா இது ரெண்டுமே வந்து ஹை பாப்புலேட்டட் ஏரியா.
ம். ம். ம்.
அங்கெல்லாம் வந்து they are Democrats even though Pennsylvania வந்தாலும். வேறஸ் மற்ற கவுண்டிஸ் உள்ள இன்டீரியர் கவுண்டிஸ் எல்லாம் போனீங்கன்னா, ரூரல் கவுண்டிஸ் எல்லாம் போனீங்கன்னா அங்கெல்லாம் வந்து ரிபப்ளிகன்ஸ். ஸோ அதனால வந்து ஆரம்பத்துல வந்து கவுண்டி ரிப்போர்ட் பண்றதெல்லாம் more and more rural counties report பண்ணாங்கன்னா ரிபப்ளிகன் லீடிங் மாதிரி தெரியும். Later on Philadelphia or Pittsburgh report பண்ணாங்கன்னா Democrats will catch up or even cross them. So or other way around கூட இருக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பிலடெல்பியால எப்படி ரிப்போர்ட் பண்ணும். ஸோ அதனால இந்த ரிப்போர்ட்டிங் பேட்டர்னை வச்சும் கூட அதனாலதான் வந்து மீடியா வந்து they still don't call them, they wait for okay இந்த இந்த கவுண்டிஸ் எல்லாம் ஸ்டில் it could டெமோக்ராட்ல இருந்து வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு, ஆர் ரிப்பப்ளிகன்ல இருந்து வர சான்சஸ் இருக்கு, அதனால let us wait அப்படின்னா அதுக்காக they wait and take that approach ஒன்னு.
ம்.
ரெண்டாவது ட்ரம்ப்புக்கு ஒரு மேஜர் அட்வான்டேஜ் இந்த டைம் என்னன்னா கம்பேர்ட் லாஸ்ட் டைம், இந்த டைம் வந்து he is last time anti incumbency factor was plus Covid அது மாதிரி இதெல்லாம் இருக்கு.
ம். ம்.
ஸோ எக்கானமி அந்த அந்த இஷ்யூஸ் எல்லாம் காட் அப் வித். வேறஸ் இந்த டைம் வந்து ட்ரம்ப் வந்து he is not a sitting president அப்படிங்கிறப்ப இந்த anti incumbency factor will be a disadvantage for Kamala Harris.
ம்.
So அது அது ஒரு ஃபேக்டர்.
ம்.
ரெண்டாவது ட்ரம்ப்புக்கு வந்து one of the pattern like even twenty sixteen and twenty twenty ரெண்டுத்துலயுமே என்னன்னா டுவெண்ட்டி சிக்ஸ்டீன்ல Hillary Clinton was leading by around three percent margin.
ஆமா. ம்.
Whereas twenty டுவெண்ட்டில இவங்க வந்து like Biden was leading for by more than five six percent margin.
ம்.
So when it is ட்ரம்ப்போட ஒரு இது என்னன்னா லைக் அவங்களுடைய சப்போர்ட்டர்ஸ் வந்து not everybody come out openly in during the polling, like opinion போல்ஸ்ல ரொம்ப வரமாட்டாங்க.
ம்.
அதனால even if it is three three point up to three point five percent வந்து error margin. So if it is within the error margin still there is a chance that uh, Trump could win. That's what happened in with uh, twenty sixteen with uh, Hillary Clinton. Whereas with uh, in twenty twenty with Biden, he was uh, above five percent அப்படிங்கிறதுனால uh, he was able to cross that. In the electionல it was very close, especially in the swing statesலாம் it was less than one percent, lot of uh, uh, swing statesல.
ம்.
So அதனால அந்த இந்த twenty sixteen and twenty twenty ஃபேக்டரை வச்சு பார்த்தோம்னா Trump may have an advantage அப்படிதான் தோணுது.
ம்.
ஸோ அதனால Trump may have a chance this time. Basically இந்த ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் இல்லாததுனால எக்கானமி ரிலேட்டட் இஷ்யூஸ் எல்லாம் அவருக்கு இல்லை. ப்ளஸ் அவரோட it's very close election அப்படிங்கிறனால he may have a advantage.
இதுல இன்னொரு விஷயம் கேட்கணும் அப்படின்னா, ட்ரம்ப் அவர்களுக்கு ஆதரவான மனநிலை வருவதற்கு அந்த அவர் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடு ஒரு காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அவர் மீது மூன்று முறை வந்து அவருடைய உயிர் வந்து குறிவைக்கப்பட்டிருக்கிறது. அவர் வந்து மூன்று முறை, ஒரு முறை துப்பாக்கி குண்டை நேரடியாக வாங்கியிருக்கிறார். வாங்கினதுக்கு அப்புறமும் ஒரு மயிரிழையில நம்ம அந்த வார்த்தை அந்த வார்த்தையை பயன்படுத்தாத அந்த நூலிழையில உயிர் தப்பினார்னா உண்மையாலுமே நூறு நூலிழையில உயிர் தப்பினதுன்னா அது அப்படிதான் சொல்லணும். காதுல குண்டு பாய்ந்தது. ஒருவேளை அவர் நேரா பார்த்திருந்தாரு அப்படின்னா அவர் மூளையில பின் பின் மண்டையில அடிச்சிருக்கும் அந்த குண்டு. நம்ம இப்ப இருப்பாருன்னு சொல்ல முடியாத அளவுக்கு இருந்திருக்கும். ஆனா ஒரு ஜஸ்ட் மிஸ்ல கடவுள் ஆஹ் ஒரு மனசத்தினால அவர் வந்து தப்பித்திருக்கிறார். சோ அப்படி மூன்று முறை உயிர் தப்பிய ட்ரம்ப் அவர்களுக்கு அதுவே ஒரு சாதகமான விஷயமா ஒரு எமோஷனல் டச்சை கொடுத்திருக்கோம்.
அது ஒரு ஃபேக்டர் தான், பட் அது ஒரு மேஜர் ஃபேக்டரா இருக்கும்னு தோணல எனக்கு.
ஆ
ஏன்னா இப்போ ட்ரம்ப் இப்போ லாஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா, even though Trump lost, he secured like ஒரு seventy seventy one million votes, இப்போ if I remember correctly, கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தோரு மில்லியன் ஓட் வாங்கினார்.
ம் ம் ம்
வேறஸ் பைடன் வந்து seventy six million something like that.
ம்
So ஒரு five five million vote extra வாங்கினாலுமே ஸ்டில் ஒரு ஒரு பிரசிடென்ட் ஒரு candidate who lost getting more than seventy million vote வந்து was first time I think last twenty டுவெண்ட்டில.
ம் ம்
ஸோ அதுல வந்து நிறைய இப்போ ட்ரம்ப்போட சப்போர்ட்டர்ஸ்ல ஒரு யூனிக் அட்வான்டேஜ் ட்ரம்ப் அவருக்கு இருக்கிறது என்னன்னா, அவரோட சப்போர்ட்டர்ஸ்னா ஒரு ஹார்ட் கோர் சப்போர்ட்டர்ஸ்.
ம் ம்
ஸோ அவங்க வந்து ரொம்ப வந்து மாறுறதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி. ஸோ அதனால what it says more than fifty five sixty million people may still will still come and vote for Trump.
ம்.
Whereas Democrat பைடனுக்கு வந்து அதை மாதிரி பைடன் சொல்ல முடியாது ஜென்ரலா, not anybody, I'm just saying that Trump has at for whatever reason அந்த ஒரு யூனிக் அட்வான்டேஜ் அவருக்கு இருக்கு. ஸோ அதனால வந்து இதனால வந்து அவர் ஓட்டு போட்டாங்க அப்படிங்கிறது மேபி ஒரு few one or two million அப்படி இருக்கலாம், அங்கங்க இருக்கலாம்.
ம்.
பட் இது வந்து ஒரு மேஜர் ஃபேக்டரா இருக்கும்னு தோணல. மெயினா அவரோட core vote base they probably அவங்க வந்து அவருக்கு ஓட்டு போட்டுட்டாங்க. ரெண்டாவது இதை தாண்டி அவருக்கு வந்து இந்த ஆன்டி இன்கம்பன்சி எல்லாம் இல்லாததுனால எக்கானமி ரிலேட்டட் இஷ்யூஸ் எல்லாம் அவருக்கு ஃபேவர் பண்ணுது.
ம்.
இது இல்லாம there are like the immigration related issues இதெல்லாமே வந்து அதனாலதான் பாத்தீங்கன்னா வந்து மென் வந்து தே ஃபேவர் ட்ரம்ப் because அவங்களுக்கு வந்து அதுதான் அப்பீலிங் இஷ்யூஸ் இமிகிரேஷன் தான்.
ம்.
யூஸ்வலி ஒயிட் விமன் வந்து they vote for Trump.
ம். ம்.
ஆனா இந்த வாட்டி இந்த ரோ we வேடு இது வந்து ரிவர்ட் பண்ணிட்டாங்க சுப்ரீம் கோர்ட்ல.
ம்.
அதனால அபார்ஷன் ரிலேட்டட் இதெல்லாம் இது பண்ணனால some like many of the women were not happy. Generally they were all very vocal about it. எனக்கு வந்து அதனால நான் வந்து டெமோக்ராட் ஓட்டு போட போறேன், கமலாக்கு ஓட்டு போட போறேன் அப்படின்ட்டு நிறைய பேர் சொன்னாங்க. பட் அதுல என்ன, அவ்வளவும் பேரும் வந்து ஓட்டு போட்டாங்களா அல்லது சொன்னதோட நிறுத்திக்கிட்டாங்களாங்கிறது நமக்கு தெரியாது.
ம், ம்.
ஸோ அதை பேஸ் பண்ணி தான் அவுட்கம் இருக்கும். பட் அதனால ஜென்ரலா வந்து ஒப்பீனியன் போல் எப்படி வந்ததுன்னா, விமன் ஓட்டர்ஸ் வந்து they favour Kamala, whereas men voters they favour இது ட்ரம்ப் அப்படிங்கிற மாதிரி வந்தது.
ம். ம்.
இது இல்லாம ஹிஸ்பானிக் ஓட்டர்ஸ், அது ஒன் ஆஃப் the main இது சொல்றாங்க.
ம்.
லைக் லாஸ்ட் டைம் வந்து லாட் ஆஃப் ஹிஸ்பானிக் ஓட்டர்ஸ் வந்து they voted for Biden.
ம்.
இந்த வாட்டி கிட்டத்தட்ட twenty twenty five percent above, whereas இந்த வாட்டி மோர் தேன் டென் பர்சன்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு thirty five percent swing, thirty thirty five percent swing இருந்தது டுவர்ட்ஸ் ட்ரம்ப்.
ம். ம்.
அதனால ஒரு டென் பர்சன்ட் வந்து கிட்டத்தட்ட ட்ரம்ப்புக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது ஒப்பீனியன் போல்லாம் வந்து. ஸோ அதனால வந்து லாட் ஆஃப் இந்த ஸ்விங் ஸ்டேட் சொல்றால, ஏழு ஸ்விங் ஸ்டேட், இதுல many of the swing state has good number of Hispanic voters.
ம். ம்.
So அதனால அவங்கெல்லாம் கொஞ்சம் பேர் ஒரு ஒரு ஸ்விங் இருந்தாலே it can carry the state. So அதனால அது அதெல்லாம் ஃபேக்டர்ஸாக கூட ஒரு ஃபேவரபுளாக இருந்திருக்கலாம்.
ஃபைனல் கொஸ்டின் சார், அங்க இருக்கக்கூடிய முக்கியமான ரேசஸ்ல பார்த்தோம் அப்படின்னா ஒயிட் அப்படின்றவங்க வந்து ட்ரம்ப் அவர்களுக்கு ஆதரவா இருக்கும்ன்றது நமக்கு புரிஞ்சுக்க முடியுது. இமிகிரன்ஸ்ன்றது ஜென்ரலாவே வந்து டெமோக்ராட்ஸுக்கு ஆதரவா போகுது. நான் இதை தாண்டி கொஞ்சம் செக்ட் வைஸ் நான் ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்டு நான் உங்களை விடணும்னு நினைக்கிறேன். நான் கேட்கறது வந்து ஜூஸ் அப்படின்றவங்க வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பவர் டிசைடிங் ஃபேக்டரா இருக்காங்க அமெரிக்கன் மொத்த கவர்னிங் சிஸ்டத்திலேயே. ஸோ அவங்க வந்து எப்படி இதுல ரியாக்ட் பண்றாங்க? இதுல ஹிஸ்பானிக்ன்றவங்க நீங்க சொன்னபடியே இம்முறை எப்படி இருக்காங்கன்றதை கொஞ்சம் இன்னும் டீட்டெயிலா சொல்லணும். அதே போல இந்தியன் டயஸ்போரா எப்படி பண்றாங்க, இந்தியா இல்லாத Asian other Asians including Middle East எப்படி இதுல ரியாக்ட் பண்றாங்க, பிளாக்ஸ் இம்முறை எப்படி ஓட்டு போறாங்க, அந்த பிளாக் லைஃப்ஸ் மேட்டர்ன்றது கடந்த முறை ரொம்ப மிக முக்கியமான விஷயமா இருந்தது. இம்முறை அதோட தாக்கம் இருக்கா, ஆஹ் எப்படி இருக்கு, இதுல இந்த வேரியஸ் செக்ஷன்ஸ் வந்து எப்படி ரியாக்ட் பண்றாங்க, அந்த லீகல் இமிகிரன்ஸ் விஷயத்துல வந்து ஹிஸ்பானிக்ன்ற லாட்டின் தென் அமெரிக்க மக்களும் வந்து அவர்கள் வந்து ட்ரம்ப் அவர்களுக்கு ஆதரவான நிலைப்பாடை சிலர் எடுத்திருப்பதா சொல்றாங்கல்ல, சோ அதெல்லாம் உண்மைதானா, என்ன வந்திருக்கு நம்பர்ஸ்?
இதுல வந்து ஆப்பிரிக்கன் அமெரிக்கன் ஓட்ஸ் வந்து generally they favour Democrats.
ம்.
So அதனால இன்வேரியபிளி எந்த கேண்டிடேட் இருந்தாலுமே அவங்களுக்கு ஃபேவர் பண்ணுவாங்க.
ம்.
எப்படின்னா, பட் அது எப்படின்னா மோர் தேன் நைன் நைன்டி பர்சன்டா அல்லது எயிட்டி டு நைன்டி பர்சன்டா, இதுதான் ஸோ அதனால வந்து they may lose few percentage votes.
ம்.
இந்த டைம் வந்து some of them may turn towards Trump, but still what that means is இப்போ கமலா ஹாரிஸ்க்கு வந்து eighty to eighty five percent vote still secure பண்ணியிருப்பாங்க. பட் பைடனுக்கு அந்த ஓட்டுல கொஞ்சம் ஓட்டு அவங்களுக்கு குறைஞ்சிருந்ததுன்னா அது வந்து ஃபேவரபுளா ட்ரம்ப்புக்கு ஃபேவரபுளா இருக்கும். ஸோ அது வந்து அவங்களுடைய African American vote point of வியூல. ஹிஸ்பானிக்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து அவங்களுக்கு வந்து ஹிஸ்பானிக்ங்கிறது ஒரு இதுல கேட்டகரியில நம்ம இது பண்ண முடியாது. ஏன்னா மெக்சிகோ, சென்ட்ரல் அமெரிக்கால ஒண்ணு, அப்புறம் கியூபால இருந்து வர்றவங்க ஒண்ணு, அதுக்கப்புறம் வேற சில ஐலாண்ட்ஸ்ல இருந்து பக்கத்துல இருக்கிற ஐலாண்ட்ஸ்ல இருந்து வர்றவங்க, இத மாதிரி டிஃப்ரெண்ட் குரூப்ஸ் இருக்காங்க.
ம் ம்
ஒவ்வொரு குரூப்புமே வேற மாதிரி ஓட்டு போடுவாங்க.
ம் ம்
ஸோ அதனால வந்து ஆனா இந்த டைம் என்னன்னா ஒண்ணு வந்து they all இப்போ ஒன்ஸ் இங்க வந்து செட்டில் ஆகி கிரீன் கார்டெலாம் வாங்கி சிட்டிசன்ஷிப் வாங்கி செட்டில் ஆயிட்டாங்க அப்படின்னா தென் தே அவங்க வந்து அவங்களுடைய பசங்க, அவங்களோட கிட்ஸ், அவங்களோட வெல்பீயிங் இப்படி யோசிக்க ஆரம்பிப்பாங்க.
ம்
அந்த ஸோ அப்படிங்கிறப்ப என்ன ஆகும், மெனி அமெரிக்கன்ஸ் யோசிக்கிற மாதிரி, லைக் ஒயிட் அமெரிக்கன்ஸ் யோசிக்கிற மாதிரியே அவங்களும் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க ஓவர் பீரியட் ஆஃப் டைம். ஆரம்பத்துல அவங்களுக்கு வந்து அந்த இமிகிரேஷன் ரிலேட்டட் இஷ்யூஸ் தான் பெருசா இருக்கும். பட் ஒன்ஸ் இங்க வந்து செட்டில் ஆகி எல்லாம் இதுவானே ஸ்லோலி அதே ஃபேக்டர் தான் கிட்டத்தட்ட இந்தியன் அமெரிக்கன்ஸுக்கும். I would say like most of Indian Americans இங்க வர்றப்ப they will be Democrats, thirties forties அப்படிதான் இருப்பாங்க.
ம்
அண்ட் ஸ்லோலி அதுக்கப்புறம் ஒன்ஸ் இந்த பிசிக்கலி இதெல்லாம் வந்து இதுவாகிறப்ப they will change. But அதே சமயத்துல யங் ஓட்டர்ஸ் எல்லாருமே அவங்கெல்லாம் வந்து ஒரு காலேஜ் படிக்கிறாங்க, முடிச்சுட்டு வந்து ஓட்டு போடுறாங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் வந்து ஒரு ஐடியல், எல்லாருமே ஈக்குவல், எல்லாமே எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், அதனால எல்லாருக்குமே கவர்மெண்ட் வந்து எல்லாருக்குமே பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியல் செட்டப் எதிர்பார்ப்பாங்க.
ம்
அதே மாதிரியான சுச்சுவேஷனுக்கு முதல்ல ஆரம்பத்துல டெமோக்ராட்ஸ்க்கு ஃபேவர் பண்ணுவாங்க. But over a period of time அவங்க வந்து சொசைட்டில இதுவாகி வேலைக்கெல்லாம் போய் ஃபேமிலி இது வந்து எல்லாம் வந்ததுக்கு அப்புறமா they realise that it is not a ideal world. So அப்படிங்கிறப்ப so we have to look after like இந்த டேக்ஸ் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ இது பண்ணும். வெதர் ரிப்பப்ளிகன்ஸ் பண்றாங்களா இல்லையாங்கிறது அடுத்த பிரச்சனை, பட் பேசுவாங்க அட்லீஸ்ட். ஸோ அதனால என்ன ஆகும், it give some some hope. So அதனால they generally lean towards Republicans. So அதனால age factor is also plays crucial role. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளாரிடாலலாம் பார்த்தீங்கன்னா நிறையா இந்த ரிட்டையர்மெண்ட் ஸ்டேட்ஸ் எல்லாம் இருக்கும். அங்கெல்லாம் போனீங்கன்னா once people retire they move towards warmer temperate climate உள்ள இது அரிசோனாக்கோ இல்லை ஃப்ளாரிடாக்கோ அவங்கெல்லாம் அங்கெல்லாம் even if it is ப்ளூ இதுவாக இருந்தாலுமே slowly over period of time it turn red, some of those states.
ம்
Whereas இப்போ கலிஃபோர்னியா மாதிரி இமிகிரண்ட்ஸ் நிறைய அட்ராக்ட் பண்ற ஸ்டேட்ஸ், கலிஃபோர்னியா, நியூயார்க், அங்கெல்லாம் வந்து will always stay blue.
ம் ரொம்ப நன்றி சார். இத்தனை நம்மோடு இணைந்து பல விஷயங்கள் குறித்து ரொம்ப டீட்டெயிலாக சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார். திருப்பி இன்னொரு டைம் நம்ம இணைவோம்.
ஓகே, ரொம்ப நன்றி.
நன்றி சார்.